அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் நம்ப முடியாத அளவிற்கு கடன் பிரச்சனைகளை சில நாட்களில் தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த துஆவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலரோட பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். கடன்கிற மூன்று எழுத்துல தான் இன்றைக்கு பலரோட மூச்சும் நின்றுட்டுருக்கு. அந்த அளவு பெரிய பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனையை நீக்கி நமக்கு அல்லாஹ் செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கக்கூடிய ஒரு இலகுவான ஒரு துஆவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுவரை நம்மள பலரும் ஓதி இராத ஒரு புதிய துஆ தான். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட இந்த துஆவை இரவு தூங்குவதற்கு முன்பாக 100 முறை தஸ்பீஹ் செய்துட்டு உங்களோட கடன் பிரச்சனையை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில், நீங்கள் நினச்சி பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் உங்களோட கடன்களை காணாமல் ஆக்குவான். நீங்களே சில நாட்களுக்கு பிறகு நினைப்பீங்க, எனக்கு அவ்வளோ கடன் இருந்ததா அப்படின்னு. எனவே அப்படி நமது வாழ்க்கையில் கடன்களை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு சிறந்த துஆ என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மாசமி வல் மக்ரமி. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டிருக்கேன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே பாவத்தை விட்டும் கடனை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் இரவு தூங்குவதற்கு முன்பாக படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட 100 முறை உங்களோட விரல்களால் தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த துஆவுக்கு நீங்கள் ஒழு செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து கொஞ்சம் கடன் இருந்தாலும் நீங்கள் ஓதி பாருங்க, அதிக அளவில் கடன் இருந்தாலும் ஓதி பாருங்க. சில நாட்களில் அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான். இன்னும் கடன்களே கிடையாது, ஆனால் எங்கள் வீட்டில் வறுமை இருக்குது, அந்த அளவு எங்களோட செல்வத்தில் பரக்கத்து இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இதை ஓதி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களோட செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். உங்களோட வேலைகளில், வியாபாரத்தில், தொழில்களில் உங்களுக்கு பரக்கத் செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன்பாக கட்டாயமாக செய்யுங்க. அதற்கு பிறகு நீங்கள் எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது. ஏன்னா இரவு தூங்குற நேரம் அப்படிங்கிறது அல்லாஹுவுக்கு மிக நெருக்கமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம கேட்கக்கூடிய துஆவையும் அல்லாஹ் கவனிக்கிறான். அதே போல் தூங்கி விழித்த உடனேவும் நம்ம கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் கவனிக்கிறான். இந்த இரண்டு நேரங்களை நீங்கள் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. அதே போல் அல்லாஹ்விடத்தில் இன்றைக்கு எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே சிறந்ததாக தான் அமையும். எனவே பலரோட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த கடன்களை நமக்கு நீக்கி தரக்கூடிய இந்த சிறந்த துஆவை நாம் ஒவ்வொருவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.